வணக்கம் SALEM M. A. NATHAN YouTube நேயர்களே. இன்று சேலத்தில் போட்டிருக்கிற அரசு பொருட்காட்சிக்கு போயிருந்தேன். சரி, அப்புறம் டெல்லி அப்புறம் பெருசாக தாம்பாளத்தை சுட்டு விற்றுட்டு இருந்தாங்களே, பார்க்கலான்ட்டு போனால் அந்த ஆயிலை பார்த்தோன்னா எனக்கு இது எப்படிங்க சாப்பிட்றது, இதே மக்களும் குழந்தைங்களும் விரும்பி விரும்பி வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்களே அப்படின்னு பார்த்தேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள், இது ஆயிலா, இது என்ன அது? இது உணவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆசைக்கு சாப்பிட்றத விட ஆரோக்கியத்துக்கு சாப்பிட்றதே மிகச்சிறந்த உணவு. நன்றிங்க.